குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சுனா பாலிமெண்ட்டில் இருக்கிறோம் பாலிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறேன் இந்த தங்கத்துக்குள்ளே விட்டுறாங்கல்லாப்பா இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறப்ப கேலரியில் ஒன்றை காணில்லை இங்கேயா தெரியாம வேறு கிடையாது உடம்புமே காணில்லை உலக பர்சனல் செக்ரட்டியை வந்து இன்றைக்கு கேலரியில் இருக்க விடாமட்டு கேலரியில் கொண்டு இருக்க விட்டது ஆனால் காணில்லை ஃபோன் நம்பர் மென்ட்டு தங்கை கவலையா கவலையாத்தான் கவலை வேலை எடுத்துப்பட்டு வந்திருக்கிறது அந்த துரோமன் இந்த செய்யறது மயூரன் யோபாலன் இல்லையா அவர் எனக்கு ஹாலியா இருக்கு ஒரு ஒரு வருஷம் போர் மானசோல் பிச்சை போட்டா அனைவருக்கும் நன்றி முக்கியமான இருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழர்ன்றதுக்கு உரிய வெற்றி

அந்த அஞ்சு நம்பரும் நான் பார்த்துட்டு திருப்பி உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே இந்த பக்கம் வந்திருக்கா அந்த பக்கம் போய் இருக்க பாத்தினா கேட்கணும்னா கேட்கலாம் கடும் பொம்பளா இருக்கு ரெண்டு வருஷத்துக்கா அவசியம் இல்ல எப்ப மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் மண்டை வருவேன் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன் வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் மண்டைக்கு நாளைக்கு மன்னாரி வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி நான் அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் ஜஸ் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் ஹவ் இஸ் பார்லிமெண்ட் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்

சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காட்சிட்டு போறார் இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்புவோம் ஆளுங்கட்சியாக இருக்காங்க என்ன டிசைட் பண்ணிடுற ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்க்கட்சியில போய் சஜித்தோடு இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவில் போயிருந்தாலும் விருப்பியா சஜித்தோட போயிருக்கிற இல்ல பார்லமெண்ட் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களானு கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம்முக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில எப்பட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ போலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படுற வாழ்க்கையில் ஸ்டெண்டு உயிர் போயிட்டு மன்னர்லையே ஸ்டெண்ட் உயிர் போய்ட்டு முதலாவது உயிர் போய்க்குல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தான் இப்போ பார்லிமெண்ட் ஓர்ட் எடுத்த பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழிவாங்கல் என்று ஒன்றுமே இருக்காது அது தவிர நோர்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணுமென்ற ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பாலிமெண்ட் எல்லாம் ஒன்று சுத்தி காட்டிட்டேன் சரியான கவலையாக இருக்குது கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்துருக்கணும் பட் அது கிளரி அங்கே போய் கொண்டு போயிட்டாங்க தங்கத்தை காய்சி இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசலா இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாளில் இருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவிய வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதிவு சொல்வதிலேயே கொஞ்சம் புறம்போ வெயிட் இது வந்து என்னடா இதுக்குற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் வெயிட் இவ்வளோ கோடம் ஆன்ச பணிக்கு கைக்கிருக்கிறேன் அவர் ஆளால் எப்படியும் இப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் எதாவது கேட்டுக்கொள்ளும் முக்கியமான தங்கத்தை விட்டு தங்கத்தை கெலரியில் ஒண்டிவிட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளதுகளை விட மாட்டேட்டோம் ரீ கோட் பேட்டி பெட் பேட்டரி இருக்கிறேன் இருக்கிறேன் ஏரியன்ஸ் ஆளுங்காட்சி முதல் வர்சையில் எட்டாவது ஆசனம் பிரதம குரி ஆசனம் அதேபோல் ஏக்கரி வருஷம் முதல் எட்டாவாசனம் அப்படி இதில் எழுதி இல்லை இருந்தால் மாறிக்கொள்கிறோம் அப்படி வசதி அப்படி இதில் எழுதி இருந்தால் பிரதம குரி ஆதனம் ஏ கச்சிக்காடு ஆதனம் வந்து எழுதி இருந்தால் மாறுவோம் நான் ஹாஸ்பிட்டலிலேயே நீட்டாக பிடிச்சாக்களும் இங்கேயே நீட்டாக பிடிப்போம்

പമ്പൾ പാകലാ നിങ്ങൾ ഒരു പക്കം പമ്പലായിരിക്കും ഒരു പക്കം സീരിയസാ പാകലാം സ്വന്ത കക്ഷി ആരംഭിക്കില്ലേ ആരംഭിക്കാമൂറിയ കക്ഷിച്ച് കിണറ്റർ പണ്ടെല്ലാം നടക്കും ഒമ്പത് നാപ്പത്തേത് അപ്പോൾ നമ്മൾ പതിനു നിമിഷം സ്റ്റാർട്ട് പണ പേണം നാളെ ആർദില് ജോയിൻ പണ്രേ താങ്ക് യു സോ മച്ച്